வணக்கம். உடல் மனம் ஆரோக்கியம் எபிசோடுக்காக வர்மா டாக்டர் சிவராமகிருஷ்ணனை welcome பண்ணுறேன். வர்மா டாக்டர் சிவராமகிருஷ்ணனை பற்றி நான் ஒரு சிறு குறிப்பு சொல்கிறேன். அவர் வந்து பிபிடி எம்டி அக்கு வர்மா படிச்சிருக்காரு, எம்டி யோகா நேச்சுரோபதி படிச்சிருக்காரு. அவருக்கு இந்த துறையில் வந்து பதிமூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸை பார்த்துருக்காரு. அவரோட அனுபவத்தை பற்றி இப்போ நம்ம கிட்ட பகிர்ந்துக்க வந்திருக்கார்.
வணக்கங்க.
வர்மா தெரப்பி எந்த வயதினருக்கு செய்யலாம் சார்? குழந்தைங்களுக்குமே இது செய்ய முடியுமா? குழந்தைங்களுக்குமே இது சரி செய்ய முடியுமா? இப்போ ஸ்பெஷல் சைல்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இது வர்மா தெரப்பி யூஸ் ஆகுதா?
ம்
இப்போ ஒரு சில குழந்தைங்க வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிப்பாங்க குழந்தைங்க நடக்கலை, கவரல, இந்த மாதிரி.
பரவாயில்ல
ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து இந்த வர்மால இருக்கா?
இருக்கு. ம் முடியும்.
க்யூர் பண்ண முடியுமா? நீங்கள் சந்திச்சிருக்கீங்களா இந்த பேஷண்ட்ஸுங்களை?
ம் பேஷன்ஸ். இப்போ என்ன வ எந்த வயதினருக்கு வந்து வர்மா தெரப்பி பண்ணலாம் அப்படின்றாங்க. இப்போ வந்து ஒரு ஒரு வயசுக்கு மேலே இப்போ ஒரு சில குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வளர்ச்சி குறைபாடு, இந்த செரிப்ரல் பால்சி, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த attention deficit hyper active syndrome அப்படின்னு சொல்லுவாங்க, ஏடிஹெச்டி, அந்த மாதிரி அதில் நிறைய வகைகள் இருக்குது. அதாவது வந்து குழந்தைகள் வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து இவங்க சொல்கிற மாதிரி வந்து குழந்தை வந்து தலை நிற்கலை, அதே மாதிரி குழந்தை வந்து முதுகு நிற்கலை, குழந்தை படுத்தே தான் இருக்குது, தவழ முடியல, அதே மாதிரி முட்டி போட மாட்றாங்க, எழுந்து நிற்க மாட்றாங்க. இந்த மாதிரி வந்து அந்த குழந்தை வந்து ஒரு நார்மலாக அந்த வளர்ச்சி வளர்ச்சி எந்த அளவுக்கு வரணுமோ அது வளர அந்த அந்த மாற்றங்கள்லாம் இல்லை, ரொம்ப டிலே ஆயிடுது. அது பேர் வந்து டிலேடு மைல் ஸ்டோன்ஸ் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த டிலேடு மைல் ஸ்டோன்ஸ் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து இதுக்குமே சில வர்ம புள்ளிகள் இருக்குது. இந்த ஸ்பைனல் கார்டில் வந்து சில பாயிண்ட்ஸ் இருக்குது, அதே மாதிரி கழுத்துக்கும் சில பாயிண்ட்ஸ் இருக்குது. இதை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அந்த மைல் ஸ்டோன்ஸ் எல்லாமே அந்த வளர்ச்சி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வரும். நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அது கூட காம்பினேஷனாக சில எக்ஸசைசஸ் கொடுத்து வர்ம புள்ளிகளை இயக்கும் போது நம்ம தாராளமாக வந்து ஒரு வயசுக்கு மேலே இந்த குழந்தைங்களுக்கு வந்து வர்மா சிகிச்சை வந்து கொடுக்கலாம். இது எந்த வயதினர்னா நாங்கள் வந்து தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம். ஒரு வயசுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் தாராளமாக ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். ஆனால் என்னென்னா குழந்தைங்களுக்கு பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா அவங்க வந்து அப்போ தான் அந்த போன்ஸு இந்த மசில்ஸ்லாம் ரொம்ப ஃபார்மேஷன் ஆகும். ப்ரெஷர் வந்து அந்த குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி பக்குவமாக பொறுமையாக பார்த்து பண்ணணும். அதுக்கு நம்ம அனுபவங்களோட பண்ணும்போது நம்ம கரெக்டாக பண்ண முடியும். வயதானவர்களுக்கு அதே மாதிரி அவங்களாலும் குழந்தை மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களுக்கும் நம்ம வந்து ரொம்ப ப்ரெஷர் இல்லாமல் கொஞ்சம் மைல்டாக அவங்க கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சாஃப்டாக சாஃப்டாக நம்ம பண்ணும்போது அவங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. நல்ல முறையில் இதை ரிலீஃப் பண்ண முடியும்.
சார், இப்போ கேட்ட கேள்விக்கு ரொம்ப தெளிவாகவும் சிம்பிளாகவும் நீங்கள் பதில் சொன்னீங்க. மீண்டும் நாம் உடல் மனம் ஆரோக்கியம் நிகழ்ச்சியில் அடுத்த எபிசோடில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.